நம்ம உடல்லன்றதை தாண்டி சாபம், தோஷம், மகாலட்சுமி கடாட்சம் எல்லாமே நம்ம முகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு உண்டு. அப்போது நம்ம முகத்தில் இருக்கிற தீய சக்தி, சாபம், திருஷ்டி இதுங்கெல்லாம் போகிறதுக்காக இது மெயினாக ஆன்மீகமாக சொல்கிற விஷயம். இதுவே வயசாகாத ஆன்டி ஏஜினிங்கு, ஃபேஸ் ரொம்ப சாஃப்டாக அழகாக, இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் டார்க்காக இருக்கிறவங்கள கொஞ்சம் ஃபேராக காட்டுற விஷயமும் இதில் இருக்குது. இது எப்படி பண்ணன்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு அடுத்த கிளிப் அடுத்த கிளிப்பில் காட்டுறேன். இது வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதில் முக்கியமான ஐட்டம்லாம் என்ன சேர்த்துருக்கேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ணன்றதெல்லாம் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பண்ணலாம். இதில் முக்கியமே என்னென்னா, இதை நான் ஆன்மீகமாகவும் சொல்கிறதுனால மெயினாக அமாவாசை உங்கள் உங்கள் மேலே படிஞ்ச தீய சக்திகள் இதெல்லாம் போகிறதுக்கு அமாவாசை மெயினு தீய சக்தி போகிறதுக்கு. பௌர்ணமியில் பண்ணால் லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகமாக இழுத்து கொடுக்குறது, மன சந்தோஷம், உங்கள் முக அழகு எல்லாத்தையும் கூட்டி கொடுக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து வளர்ப்பிற ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, வளர்ப்பிற சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, அப்புறம் பஞ்ச வளர்ப்பிற தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிற பஞ்சமி, ஆக மொத்தத்தில் பிரதமையில் பண்ணுறத பிரதம, அஷ்டமி, நவமி, கரிநாள், அதுக்கப்புறம் இது வரைக்கும். அப்புறம் வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முன்னாடி ஒரு நாள் வருது பாருங்கள், திரையோதசி, பிரதமை, அது அந்த ரெண்டு நாள்லேயுமே பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இதுங்கெல்லாம் மற்ற எல்லா நாளில் பண்ணலாம், ஆனால் அதுலேயும் ரொம்ப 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 பெஸ்ட்டு அமாவாசை பௌர்ணமி தான். அமாவாசையில் நீங்கள் பண்ணிங்களான்னா அதிக கெட்டதையும் சாபத்தையும் உங்கள் முகத்தில் இருக்கிற தீய சக்தியும் ஒழிச்சிடும். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிங்களான்னா தீய சக்தி ஒழிக்கிறது கூட அதிகமாக உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், முக அழகு எல்லாம் கொண்டு வரும், உங்களுக்கு positive energy கொண்டு வரும். ஆனால் அமாவாசை அன்னைக்கு பண்ணும்போதும் positive energy கொண்டு வருவோம், ஆனால் அதிகமாக தீய சக்தி எடுக்கிற விஷயத்தை அன்றைக்கி பார்க்கும். ஆனால் நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரதை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பண்ணும். அதை மாதிரி அமாவாசை பௌர்ணமி ரொம்ப முக்கியம். இதை ப்ரிப்பேர் பண்ணது நேற்று நான் தேய்பிறை ஏகாதசியில் தான் நைட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ நான் பண்ணுறேன் இன்றைக்கி வியாழக்கிழமை. இதில் இருக்கிற கடலை மாவு வந்து கடலைப்பருப்பு, கடலை மாவு எல்லாமே குரு பகவானுக்கு உரியது. மஞ்சள் நிறம் குரு பகவானுக்கு உரியது. அதில் தீய சக்தி எடுக்கிற பூசணிக்காய் சொரக்காய் விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன்னு இது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த முகத்தோற்றமே அழகாக உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கிறவங்கள கொஞ்சம் ஃபேராக கூட மாற்றும் இதுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதே வந்து ஒரு வியாழக்கிழமை, நேற்று ஏகாதசியில் செஞ்சுட்டேன். ஆனால் இப்போ ஒரு வியாழக்கிழமையில் நான் சொல்லிட்டா தான் நீங்கள் வர்ற மகாலய அமாவாசை அதுலேயும் ரொம்ப முக்கியம். ஆமாம், மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை சமயத்தில் நம்ம உடம்புல தீய சக்தி திருஷ்டியெல்லாம் போகிறதுக்காக அதை செய்வாங்க இல்லைங்களா? அதனால் இது ரொம்ப முக்கியன்றதுனால முன்னாடி சொல்லிடலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம செய்யறது காட்டுறது வியாழக்கிழமையோட அட்லீஸ்ட் இருக்கட்டும். வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கும் உரியது, வைஷ்ணவத்துக்கும் உரியது, பெருமாளுக்கும் உரியதுன்றது. நான் அதனால் இங்கே பாருங்கள், நான் எல்லோ கலர் சாரீ தான் கட்டியிருக்கேன்.
இன்றைக்கி வியாழக்கிழமை. இந்த கடலை மாவில் இந்த குரு பகவான் இருக்குது. இதில் நான் நாலஞ்சு ஐட்டம் சேர்த்துருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the விஷயம் அந்த கடலை மாவுன்றது. அது இன்றைக்கி வியாழக்கிழமையில நான் சொல்கிறது கூட வியாழக்கிழமையில சொல்கிறேன்றதுக்கு இது பியூட்டி டிப்புன்ற மாதிரி பார்க்காம ஆன்மீகமாக உங்கள் சாபதோஷங்களை உங்கள் முகத்திலிருந்து நீக்கிற முகத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் வர அந்த விஷயமாக தான் சொல்கிறேன். இது பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து வீட்டில் சமைக்கிற வேலை இல்லை, ஹஸ்பண்ட் எங்கே வெளியில் போனாங்கன்றதுனால கடலை மாவுலேயே செஞ்சு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு வியாழக்கிழமையாக இருக்குதுன்றதுனால இன்னொரு விஷயமும் கொஞ்சம் எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது, தொடர்ந்து ரொம்ப டயட் இருக்கிறதுனால. அதனால் இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் டோக்லா பண்ணியிருக்கேன் டோக்லா பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது வந்து நார்த் இண்டியன் டிஷ்ஷு. இது வந்து இது வந்து இப்படி ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பண்ணோம். மெயினாக ஏஜ்டு லுக் எங்கே வரும்னா இந்த இடத்துல தான் வரும். அதனால் இங்கே ரொம்ப கழுத்து ஃபுல்லாக இப்போ நான் சாரியெல்லாம் கட்டிட்டேன் குளிச்சுட்டேன் அப்படின்றதுனால நான் இங்கே கொஞ்சமாக காட்டுறேன். ஆனால் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லாவே எங்கள் கழுத்தை சுற்றி போட்டு இந்த இடம் தான் ஏஜ்டாக காட்டும் எப்போவுமே. அதனால் இந்த இடம் இந்த ஸ்கின்னு தான் சாஃப்டாக வச்சு நீங்கள் ரொம்ப காலத்துக்கு இந்த இடம் சாஃப்டாகவும் இது நல்லாவும் க்ரீம் போட்டு இந்த மாதிரி இதுங்கெல்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த இடம் தான் உங்களை ஏஜ்டாக காட்டுற விஷயம். இந்த இடமும் இந்த இடமும் தான், இந்த ரெண்டு இடம் தான். இந்த இடத்துல நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இப்படி மசாஜ் பண்ண, வாயை சுற்றி ரவுண்ட் ரவுண்டாக மசாஜ் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக மசாஜ் பண்ணணும். மூக்கு வந்து இப்படி இந்த மாதிரி போஸில் பண்ணணும். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இந்த கண்ணுக்கு கீழே ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இப்படி அந்த பிளாக் சர்க்கிள் போன்றதுக்கு பண்ணணும். நெத்திலையும் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு இது என்னெல்லாம் ப சேர்த்துருக்கேன் எப்படி பண்ணியிருக்கேன்றது அடுத்தடுத்த கிளிப்பில் வரும். நீங்கள் இதை பேக் இது மசாஜ் பண்ணி முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இப்போ இதில் இது ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக போட்டு இங்கே இங்கே கூட போடணும். நான் குளிச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ நான் போயிட்டு அதெல்லாம் த துணியில் தான் துவச்சி எடுக்கணுன்றதுனால இங்கே அப்ளை பண்ணல. நீங்கள் இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா திக்காக அப்ளை பண்ணி இந்த மாதிரி திக்காக ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும் ரவுண்ட் ரவுண்டாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் திக் லேயராக இப்படி போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்து நீங்கள் ஃபேஸ் பேக்கு நீங்கள் வந்து பார்லரில் போயிட்டு ஒரு நல்ல ஒரு ஆயரூபா ரெண்டாயிரரூபாவில் ஒரு பண்ணுறீங்கன்னா ஒரு பேக் போடுறாங்க இல்லைங்களா உங்களுக்கு, பப்பாயா ஃபேஷியலோ இல்லை வேறு எதனா ஃபேஷியல் பண்ணுறாங்க இல்லைங்களா, கோல்டன் ஃபேஷியல் அதெல்லாம். அப்போ அது பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ எஃபெக்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு இருக்கும். அதே சமயத்தில் அது வெறும் பார்லர் மேக்க இது ஃபேஷியல் மாதிரி இல்லாமல் தீய சக்தியை விளக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது ஏன் தீய சக்தியை விளக்குதுன்றதெல்லாம் அடுத்தடுத்து வர கிளிப்பில் நான் அதை செய்யும்போதே சொல்லியிருக்கேன். தீய சக்தியை விளக்கி லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும். இப்படி திக்கு லேயராக போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி கண்ணு மேலே கூட போடலாம் அது தைரியமாக. இதில் கண்ணில் ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை, சில்லுன்னு இருக்கும். எரிச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இதில் இல்லைன்றதுனால கண்ணு மேலே நீங்கள் நல்லாவே போடலாம்.
அந்த புருவத்து மேலே கூட போடலாம். இது முடியை வெள்ளையாக்குற விஷயமும் இதில் இல்லை. இந்த கண்ணு மேலே நல்லா போடலாம். கண்ணு மேலே நிறைய அப்ளை பண்ணோம்னா கண்ணை சுற்றி இருக்கிற பிளாக் மார்க்கெல்லாம் போகும். அப்புறம் உதடுலையும் போடலாம். உதடில் கூட லைட்டாக அப்படி மசாஜ் பண்ணலாம். நல்லா சிவப்பாக வரும்ன்றதுனால உதடில் கூட லைட்டாக அப்படி மசாஜ் பண்ணலாம். இது அடுத்தடுத்து வர கிளிப்பில் அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணன்றதை, அதுலேயும் முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி அன்றைக்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணுறது தான் அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் போட்டுக்கணும். அதில் இல்லைன்னா தேய்பிரை ஏகாதசி, வளர்ப்பிறை ஏகாதசி அல்லது பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இது வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் அந்த அமாவாசைக்கு முன்ன பின்ன வர நாள், பௌர்ணமிக்கு முன்ன பின்ன வர நாள் வேணாம், கரிநாள் வேணாம், இது வேணாம், அஷ்டமி நவமி வேணாம், பிரதமை வேணாம். மற்ற எல்லா நாளும் பெஸ்ட்டு. ஆனால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அமாவாசை பௌர்ணமி தான் அப்படின்றத சொல்லிவிட்டு அடுத்து அடுத்து வர கிளிப்பில் இது எப்படி ப்ரிப்பரேஷன் அது சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இது வந்து ஆன்மீகமாகவும் இதை பார்க்கலாம், பியூட்டி டிப்பாகவும் இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், ரோஸு இது வந்து சொரக்காவினுடைய நல்ல நாட்டு சொரக்காய், நாட்டு சொரக்காய் தான்றதில்ல எனக்கு கிடச்சிது. அதனால் இந்த சொரக்காவினுடைய தோல், அதுக்கப்புறம் இந்த கடலை மாவு, இதுக்கப்புறம் சாதம் வடித்த கஞ்சி. இது வந்து பாசுமதி அரிசியை வடித்த கஞ்சி. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான விஷயம் இருக்குது. இதில் என்னென்னா, நீ எந்த சாதமான அரிசி கஞ்சியான யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் இன்னொரு டிப்பு இருக்குது. அந்த நம்ம உடம்பு கரையிறதுக்கும் இல்லை சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் உடம்பு கரையணுன்னா பாசுமதி சாப்பிட்டா பெட்டரு, கேலரி கம்மி கொஞ்சம் அதில். அதே சமயத்தில் அதை வடித்தே பாசுமதி அரிசியை இன்னும் வடித்தே சாப்பிட்டீங்களான்னா சுகர் குறையத்தையும் நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் உடம்பு குறையத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இது அந்த வடித்த கஞ்சியை நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த பர்பஸும் இதில் வந்து இருக்குதுன்றதுக்கு தான் பாஸ்மதி அரிசி தான் இதில் பண்ணணுமான்றதில்ல, எந்த அரிசி கஞ்சியும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் நான் ஏன் பாஸ்மதி அரிசியை யூஸ் பண்ணுறேன்னா அதுக்கு இன்னொரு சூப்பர் டிப் இருக்குது அதில். அதனால் பாஸ்மதி அரி அரிசியை வடித்த கஞ்சியை நான் இதில் இது பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதுவும் கூட இந்த ரோஸ் வந்து பன்னீர் ரோஸு, சொரக்காவனுடைய தோல், அதுக்கப்புறம் கடலை, இது மொத்தமே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த பேக் வந்து உங்களுக்கு வெறும் இதுக்கு மட்டும் கிடையாது, அழகுக்கு, ஆன்டி ஏஜினிங்க்கு, அதாவது வயசாகாமையே இல்லை வயசு ஆனாலும் அதுக்கு மேலே சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் இது ஆன்மீகமாக பார்க்கும்போது சொரக்காய் பூசணிக்காய் எதுலெல்லாம் சி விட்டமின் இருக்குதோ அது எல்லாம் திருஷ்டியை சாபத்தை போக்கும். அதனால தான் எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுறோம். பூசணிக்காய் சொரக்காயெல்லாம் ஒரு குரூப்பு தான். சொரக்காவை ஏன் நம்ம மாவழி அமாவாசையாக இருக்கட்டும், ஆடி அமாவாசையாக இருக்கட்டும், அமாவாசை சமயத்தில் உடைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சொரக்காவும் சி விட்டமின் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் குக்கும்பரு, இது இது சொரக்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், இதுங்கெல்லாம் ஒரே குரூப்பில் தான் வருது. அதில் அந்த சி விட்டமின் குரூப்பில் கூட இது ரொம்ப ஸ்பெஷல், அந்த எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறம் இந்த இது இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நெல்லிக்காய் வந்து திருஷ்டி சுத்தத்துக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுவும் சி விட்டமின். ஆனால் அது வேறு மாதிரி, நான் பூச நட்சத்திரம் அன்றைக்கி வச்சு கும்பிட சொல்லும் பாருங்கள் நெல்லிக்காய், அது வேறு மாதிரி.
அது வேறு மாதிரி positive energy. இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் என்ன இருக்குதுன்னா, முகத்தில் அது படியும். முதல்ல நெகட்டிவ் எனர்ஜி, அடுத்தவங்க சாபம், தோஷம், அதெல்லாம் மெயினாக எங்கே படியும்னா முகத்தில் படியும். மெயினாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது இவங்களை பார்த்தான்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி அது காரணம் இவங்களை பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி இதாகுது, நெகட்டிவாக இருக்குது, இவங்களை பார்த்தாலே கெட்டது நடக்குது, இவங்க எதிரில் வந்தாலும் நடக்குது கெட்டது நடக்குதுன்னா அவங்க முகத்தில் படிஞ்சு போயிருக்குது நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த சொரக்காய் வருது. அந்த பூசணிக்காயெல்லாம் ஒரே குரூப்பு, சி விட்டமின்லாம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை மகாலட்சுமி யோகா மாதிரி இது சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். ஆனால் இந்த ரெட் கலராக இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. ரெண்டாவது எப்படி இந்த சப்பாத்திக்கு இந்த கள்ளி இந்த செடி அலோவேரா செடி ஏன் நம்ம வாசப்படிக்கு வந்து திருஷ்டின்னு காட்டுறது, அது முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள். இந்த முள்ளு முள்ளாக இருக்குது, புளிப்பாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஒரு காரணம் நெகட்டிவ் எனர்ஜி நீக்கிறதுக்கு. அதில் வந்த ரோஸு இது வந்து சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த ரெட் கலர் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. இந்த ரோஸ் வந்து இந்த ரோஸ் நிறம், அது பிங்க் நிறமாக இருந்தாலும் ரெட் நிறமாக இருந்தாலும் அது மகாலட்சுமிக்கு உரியது, மகாலட்சுமி யோகம் கொடுக்குது. கடலை மாவு மஞ்சள் கலரில் இருக்குது, குரு பகவான் சம்மந்தப்பட்டது. அதே சமயத்தில் உங்களுக்கு கடலை பருப்பே வந்து குருவுக்கு உரியது. அதனால தான் நம்ம சென்னாலாம் நம்மளுக்கு வியாழக்கிழமைனா வச்சு நம்ம படைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அதில் செஞ்ச க அந்த கடலையில் செஞ்ச மாவு தான் இது. குரு பகவான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே செல்வம் வர விஷயமா இருந்தாலும் நிறைய விஷயங்களுக்கு இந்த குரு வருது. அப்போ இந்த குருன்ற விஷயத்தில் ஆன்மீகமாக பார்க்கும்போது இது வந்துடுது. பொதுவாகவே நம்ம ஃபேஸ் பேக்கு இதுங்கெல்லாம் பண்ணும்போது மு முகத்தை வந்து ஸ்க்ரப் மாதிரி பண்ணி பண்ணுறதுக்கு கடலை மாவு யூஸ் பண்ணி பண்ணோம்னா அந்த கிளீன்சிங் பண்ணும், அந்த ஸ்கின்னை வந்து நல்லா கிளீன்ஸ் பண்ணும், அதுக்கு யூஸ் ஆகுது. ஆனால் இது ஆன்மீகமாக பார்க்கும்போது கடலை மாவு வந்து உங்களுக்கு குரு பகவான் சம்மந்தப்பட்டு வந்துடுது. எல்லோ கலராக இருக்கிறதுனாலையும் குரு பகவான் சம்மந்தப்பட்டு வந்துடுது. இது நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கிறதுக்கு உனக்கு சொரக்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், சி விட்டமின் லிஸ்ட்டில் இது வந்துடுது. positive energy கொடுக்கறதுக்கு இந்த கடலை மாவும் இந்த இதுவும் வந்துடுது. இதில் அரிசி வடித்த தண்ணி எந்த இடத்துல வருதுன்னு கேட்டால் அழகை குறிக்கின்ற, மனதை குறிக்கின்ற, மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்ற, அழகை தருகின்ற சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாக இது இருக்குது. சந்திரன் தான் அரிசி, நெல் அரிசி அதெல்லாம் சந்திரன். அதை வடித்த இந்த தண்ணியை இது கூட சேர்க்கும்போது இது வந்து உண்மையிலே ஃபேஸ் பேக்கெல்லாம் இப்போ நிறைய வந்து அந்த அரிசி கஞ்சியில், ரைஸ் பவுடரில் பண்ணுறாங்க இப்போல்லாம். எப்படி சாக்லேட் பவுடரில் அதெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இதையே காம்பினேஷன் நிறைய சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த அரிசி கஞ்சிலேயே நம்ம கலந்து ஃபேஸ் பேக் மாதிரி போகிறதுக்கு, ஸ்க்ரப் மாதிரி பண்ணுறதுக்கெலாம் சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயம் இன்றைக்கி நான் சொல்கிறது வெறும் அழகு குறிப்பு மட்டும் கிடையாது. இதில் ஆன்மீகம், இதில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை உங்கள்கிட்ட இருந்து எடுத்துரும், பாசிட்டிவ் எனர்ஜியை மகாலட்சுமி யோகத்தையும் கொடுக்கும். மனசுக்கு சந்தோஷத்தை தருகின்ற அழகு சம்மந்தப்பட்ட மனசுக்கும் சந்தோஷப்படுகின்ற விஷயந்தான் அரிசி. அந்த அரிசியினுடைய கஞ்சி இது. இப்போ இதெல்லாம் வருது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த இதுக்கு இதில் ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைக்கிறதுக்கு அந்த கஞ்சியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அரைச்சிடுவேன். ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஃபேஸ் பேக் மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கூட இது ஒரு ஃபோர் டைம்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து ஆன்மீகமாகவும் பார்க்கணும்.
நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்து முகத்துலேருந்து மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கறதையும் பார்க்கணும். அதே சமயத்தில் முகத்தை முகத்தில் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, முகத்தில் வந்து வயசாகாத நம்ம தோற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஏற்கனவே வயசான தோற்றம் மாதிரி இருந்தாலும் அதை வந்து அழகாக அந்த ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு அந்த இடத்துல ட்ரைனஸ் இருந்தால் தான் அந்த சுருக்கம் சுருக்கம் ஆகிடும், ஏஜ் தெரியுது சீக்கிரமாக. அதில் சாஃப்ட் நேச்சுரலாக அடி டெப்த்து ஸ்கின்னில் இறங்க இறங்க என்ன ஆகும்னா ஓவரால் அடியிலேருந்து ஸ்கின்னு சாஃப்ட் வரும்போது இன்னும் சொல்ல போனால் ஒயிட்னிங்கும் ஆகும். உங்களுக்கு டேன் ஆகிட்டு இருந்தது, உங்களுக்கு முகத்தில் வந்து ஒரு மாதிரி அங்கங்கே கருப்பாகுது, இல்லை வந்து வெயிலில் போன டேன் இருந்தது, அதை கூட இது ரிமூவ் பண்ணி ஃபேர் ஆகிறதுக்கு கூட ஃபேர்னஸ் கொடுக்கறதுக்கு கூட இது வந்து இருக்கும் அப்படின்றது ரெண்டு விஷயம் பண்ணும். நெகட்டிவை நீக்கும், பாசிட்டிவை கொடுக்கும், மகாலட்சுமி யோகத்தை முகத்துக்கு கொண்டு வரும், முகத்தில் இருக்கிற பா நெகட்டிவ் எனர்ஜியை தூக்கும். அதே சமயத்தில் அழகு இப்போ கொஞ்சம் ஃபேராக வருது, anti aging, வயசாகாத மாதிரி இளம் தோற்றத்தோடு இருக்குது. இத்தனை விஷயம் இதில் இருக்கும்னு சொல்கிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு ஒரு முறை காட்டுறேன். இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அந்த இது அரிசி கஞ்சி எல்லாமே போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் ஸ்மெல்லுக்கு வேறு எதனா நம்ம பன்னீர் கூட நம்ம இந்த பன்னீர் இருக்குது இல்லைங்களா, அந்த பன்னீர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம அது கொஞ்சம் நல்ல ஸ்மெல்லாக இருக்குன்றதுக்கு வச்சுக்கலாம். இது கூட இது கூட அந்த பொருளை அஞ்சாவது பொருளை அதை நம்ம சேர்க்கலாம். இப்போது இதை நான் வந்து இந்த கண்டெய்னரில் ஊற்றி இதை வச்சுட்டு இதை வச்சுக்கிட்டு ஃபேஸ் பேக்காக நம்ம ஒரு டூ டைம்ஸ் இல்லைன்னா த்ரீ டைம்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் கூட கூட கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் வச்சிருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அப்படி வச்சிருந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம்.
தயவு செஞ்சு என்னுடைய சேனலை நாலஞ்சு பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட என்னுடைய சேனலை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லி அந்த வீடியோவை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு எனக்காக ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். Thank you.